வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நம்ம ஒரு மல்லிகைப்பூ செடியில் இன்னைக்கு எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியம். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு தடவையும் இதில் பூக்கும் போதெல்லாம் இவ்வளோ பூக்கள் பூக்கும். ஒரு தடவை எடுத்தோம் அப்படின்னா கிலோ கணக்கில் எவ்வளோ சொல்லணும்னு தெரியல, ஒரு கூடை நிறைய வரும். அவ்வளோ பூ பாருங்க. ஒரு செடிக்கு 10 மொட்டு, ஒரு இடத்துல 10 மொட்டு. இங்கே பாருங்க, செடி ஃபுல்லாக ஒத்த செடியிலேயே நம்ம கோயிலில் இருக்க எல்லா தெய்வத்துக்கும் மாலை கட்டி போட்டுடலாம். பூவை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பூவுன்னு. அவ்வளோ அருளால நம்ம நாகபுரத்தில் இவ்வளோ பூவு பாருங்க. மொட்டுக்கள் அவ்வளோ மொட்டுக்கள். அப்படியே இங்க பாருங்க குட்டிய, இவங்கள பாருங்க. இது இப்பதான் குட்டி செடி தான், எவ்வளோ பூ மொட்டு விட்டுருக்காங்க. பூவோட சைஸ் அப்படியே அவ்வளோ பெரிய சைஸ். ஒரு கொத்துல 10 மொட்டு இருக்கு. என்ன எவ்வளோ மொட்டு விட்டுருக்கீங்க தங்கப்பிள்ளை. அம்மாவோட கருணையோட அந்த தன்மை அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய இந்த இயற்கையில் அவ்வளவு இருக்கு. பின்னாடி இருக்கக்கூடிய பலா மரத்தில் அவ்வளோ பலாப்பழம் இருக்கு. முன்னாடி இருக்கக்கூடிய மல்லிகைப்பூவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மொட்டுகள் இருக்கு. அப்போ அம்மாவோட அன்பும் கருணையும் எவ்வளவு இருக்கும் பாருங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. இயற்கைக்கு மிக மிக பெரிய நன்றி. இந்த வருஷமாவது பலா மரம் இந்த மரம் காய்க்கும்னு நினைக்கிறேன். குட்டி என்ன?